ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி dum aloo recipe பார்க்கலாம். குவிக்காக ஒரு ஒன் பாட் டிஷ்ஷாகவே குக்கர்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். பேபி உருளையை நல்லா வாஷ் பண்ணி தோலை சீவி ஃபோர்க்காலேயோ இல்லைன்னா குழிப்பணியாரம் எடுக்க யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த குச்சியாலேயோ பேபி உருளையை நல்லா சுற்றியும் குத்தி விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா மசாலா அது உள்ளே இறங்கி டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஒரு ப்ரெஷர் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் நெய்யும் சூடாக்கி பேபி உருளையை போட்டு அரை டீஸ்பூன் உப்பும் போட்டு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்து தனியாக வச்சிடணும். இப்படி தம் ஆலு பண்ணுறச்சே பேபி உருளையை ரொம்ப பொடியாக இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் வாங்கினா நமக்கு தோல் சீவுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இப்போது தனியாக பேபி உருளையை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த பேன்லேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, சீரகம், ரெண்டு சின்ன பீஸ் பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கணும். இப்போ நல்லா பொடியாக நறுக்கின மூணு வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். வெங்காயம் பளபளன்னு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வானதும் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, ஒரு டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு டீஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது மூணு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி பேனில் சேர்த்துக்கணும். ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு மூணு டேபிள் ஸ்பூன் தயிரையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு சேர அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ நல்லா எல்லாம் சேர்ந்து சுருண்டு வர அளவுக்கு வரைச்சி முன்னையே வதக்கி வச்சுருக்கோமே அந்த பேபி உருளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை சூடாக்கி பேபி உருளை முங்குற அளவுக்கு பேனில் விட்டுக்கணும். எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வந்ததும் ப்ரெஷர் பேனை மூடி ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக விட்டுக்கணும். இப்போ குக்கர் ஆறினதும் திறந்து பார்க்கறச்சே தண்ணி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தோணித்துன்னா கரெக்டு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கொஞ்சம் ஓப்பனாக கொதிக்க வச்சுக்கலாம். பட் எனக்கு இங்கே இது வந்து கரெக்டு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. அதனால் இப்போ வந்து என்ன பண்ணலாம், கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி போட்டு ரெண்டு ஸ்பூன் கசூரி மேத்தி பொடியையும் நல்லா கையால் க்ரஷ் பண்ணி போட்டு க்ரீம் இருந்தால் அதையும் மேலே போட்டுக்கலாம். சுவையான் தம் ஆலு ரெடி. செஞ்சு பாருங்கள். Bye friends.